Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் எல்லாருமே உள்ள வந்திருப்பீங்க. என்னது, ஒரு லட்சத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்களா? காக்கி தான் உன் ஆசையா? அப்போ நிறைவேற்றுங்கள், அந்த வேலை உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி தம்ப்நெயில் கொடுத்துருப்போம். ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. ஸோ ஆமாங்க, ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட VACANCY தாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஆறு மாதங்கள்ல உங்களை பார்த்து மிரள வைக்க போது, உங்களையும் வந்து படிக்க வைக்க போது. அப்படிப்பட்ட VACANCY எதுங்க, எது எதுலலாம் வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு நீ ரெடி ஆகணும், எதை நீ படிக்க போற, எதை நீ விட போற அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு டெசிங் டிசைட்க்கு வந்துருங்க. ஸோ ஏன் இந்த ஒரு லட்சத்துக்கு மேலாம் வரப்போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போற ஒரு அரசியல் மாற்றமாகவும் இருக்கலாம். ஸோ அந்த அரசியல் மாற்றத்துக்கு வந்து உங்களை வந்து ஒரு சின்ன ஒரு கண்துடைப்புக்காகவும் இந்த மாதிரிலாம் நடக்கலாம். எல்லாமே எதிர்காலத்தை நோக்கி தான் இன்றைய காலகட்டங்கள் நகரும். ஆமா தானே? ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்காக தான் இன்னைக்கு இதையும் நகர்த்திட்டு இருக்காங்கன்றது தான் நம்மளுக்கு வந்து வெளிப்படையா தெரியக்கூடிய ஒரு உண்மையை. இதை நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க, இதுல என்னங்க இருக்கு உள்ள மறைச்சு பேசுறதுக்கு. ஸோ இதுதான் உண்மை. ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டி பயணத்துல இந்த அடுத்த ஆறு மாதங்களில் நீங்க எந்த அளவுக்கு குரூஷியலா கடந்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வேலை கன்ஃபார்மா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ ஒரு அரசு அதிகாரியாவோ அல்லது ஏதாவது ஒரு காவல்துறையிலே நீயும் பணியாற்றுறதுக்கு எங்களுடைய முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ அப்படி என்னதான் சார் VACANCY, காக்கி உங்களுக்கு தான் சொல்லிட்டீங்க, அந்த ஒரு லட்சத்துக்கு மேல VACANCY எது இதெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தின ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்குமே கொஞ்சம் பயனுள்ள வகையில் இருக்குமேன்னு தெரிஞ்சுங்கன்னா வாங்க பார்க்கலாம் அது என்னென்ன VACANCY அப்படின்றத. ஸோ நம்ம கிட்ட நிறைய வேலை வாய்ப்புகள் கொட்டி இருக்கு அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ உன்னுடைய ஆசை காக்கி தான் உன் கனவா அப்படின்னு இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரக்கூடிய அதிகப்படியான வேலை வாய்ப்புகள்ல நீங்களுமே பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகப்படியான காலி பணியிடங்கள் வருதுதான். அதுல எல்லா இடமும் இப்போ உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க எதுல போய் அமர போறீங்க அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ்ல தான் நான் போகணும்னு ஆசைப்பட்டு ஸோ இன்னைக்கு வரையும் அது ஒரு கனவாவே வச்சுட்டு இருக்க நபர்கள் அதிகப்படியான நபர்கள் இருக்கீங்க, ஏராளமான நபர்கள் இருக்கீங்க. அப்படி ஒரு கனவை வந்து அடையறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கு, அதை ஏன் நீ தவற விட போற, அதாவது தவற விடாம அதை நீ பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் ஒரு முன்னெச்சரிக்கை மணியா நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு இனி வரக்கூடிய இந்த வேகன்சில எல்லாம் எதுல நீ கான்சென்ட்ரேட் பண்ணி எதுக்குள்ள போகணுன்றதை நீ முடிவு பண்ணிக்கோ. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் VACANCY மட்டுமே எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேல வரப்போகுது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி எட்நூறு வேகன்சிக்கு மேல வரப்போகுது தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் VACANCY, இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கானது. அதிலே சிறை காவலரும் வந்துடும். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் மேன், ஓகேவா, சிறை காவலர், தீயணைப்புத்துறை, இது ரெண்டுமே சேர்ந்து வந்து உனக்கு வந்து எல்லாமே கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு பிளஸ் VACANCY வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் எஸ்ஐ, டெக்னிக்கல் எஸ்ஐயும் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயும் வரப்போகுது. இது ரெண்டுமே வந்து ஆல்ரெடி வருதுன்றது வந்து மெமரண்டமாவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கான இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில் பாஸ் ஆயிருந்தது, ஹோம் அஃபேர்ஸ், ஹோம் மினிஸ்ட்ரியில. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பிளஸ் VACANCY வரப்போகுது. இதெல்லாம் வந்து சில டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டுமே பார்ட்டிசிபேட் பண்றதுனால இதற்கான வேகன்சியுமே ஓரளவுக்கு காம்படிஷனும் குறைவாக தான் இருக்கும், நல்லபடியாகவும் பண்ணலாம். ஸோ இது ரெண்டு VACANCY தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது.
அடுத்தது தமிழ்நாடு வனத்துறை ஃபாரஸ்ட் எக்ஸாம். ஸோ பட்ஜெட்லையுமே சொல்லிட்டாங்க, சில ஆர்டிஐ இன்ஃபர்மேஷனுமே சொல்லிட்டாங்க, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு VACANCY வரப்போகிறதா. ஸோ இந்த ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு VACANCY யை தான் அடுத்து இருக்கக்கூடிய மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களோ அல்லது பத்தாம் வகுப்பு முடித்தவர்களோ அல்லது டிகிரி ஸ்டாண்டர்ட் அதை முடிச்சவங்களோ வந்து ரெடி பண்ண வேண்டி தயார் பண்ணி ரெடி பண்ணிக்க வேண்டிய ஒரு VACANCY யா இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே அடிச்சு தள்ளிட்டு வரப்போறது வந்து பார்த்தீங்கன்னா C R P F G D. Already C R P F Central Reserve Police Force மத்திய காவல் படையில வந்து கான்ஸ்டபிள் காலி பணியிடங்கள் அதுவுமே அங்கங்க எல்லா இடத்துலயுமே போடுவாங்க. நம்மளுடைய ஹோம் டவுன் தமிழ்நாட்டில் கூட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த கான்ஸ்டபிள் வேகன்சில வந்து டெக்னிக்கல் அண்ட் ட்ரேட்ஸ்மேன் இது ரெண்டுத்துக்குமே என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஜூலை மந்த் எக்ஸாமே நடக்க போகுது. இன்கேஸ் சிஆர்பிஎஃப் இனி வரும் தேர்வுகள் தமிழிலும் நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வரக்கூடிய ஜிடி தேர்வையே நாம தமிழில் எதிர்பார்ப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. என்ன இருந்தாலும் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ VACANCY எவ்வளவு இருக்குன்னு பார்த்திருக்கீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது VACANCY யை பத்தி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இதுல கிட்டத்தட்ட ஆண்களுக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிகளும் பெண்களுக்கு நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிகளையுமே அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் மூலமா இருந்து கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில பிரஸ் ரிலீஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பிரஸ் ரிலீஸ்ல அவங்க கொடுத்திருக்கிறது கன்ஃபார்மா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வேலிடேட் ஆகும். ஸோ இதற்கான ரெக்ரூட்மெண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரக்கூடிய மாதங்கள்ல கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் படிக்கிற அதே சிலபஸ் தான் இதுக்குமே. ஸோ அப்போ நமக்கு VACANCY அதிகமா இருக்கு. என்னதான் இந்தியா ஃபுல்லா இருந்தாலும் நம்ம நம்மளுடைய முயற்சியை குறிக்கோளோட கரெக்டா போட்டா கண்டிப்பா இதையுமே என்ன பண்ணலாம், அடிச்சு தள்ளிட்டு போகலாம். ஸோ இவ்வளவு VACANCY வரக்கூடியது, இதை பத்தின டீடைல் நோட்டிபிகேஷன்ஸ், இதை பத்தின டீடைல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அப்கமிங் வீடியோஸ்ல போடுறேன். ஆனா இதை நம்ம விடணுமா? அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அப்ப கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது நம்மளுடைய தமிழ்நாடு ஆகட்டும் அல்லது சென்ட்ரல் மத்திய காவல் படையிலாகட்டும். இப்படி ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் நான் ஆசையா இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் போடணும்னு ஆசையா இருக்கக்கூடியவன் ஸோ படிச்சா மட்டுமே போதும். அப்படி என்ன சார் படிக்கிறதுனா இப்போ உனக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த மூன்று விஷயங்களை நீ தெல்ல தெளிவா கூடவே சேர்ந்து படிச்சுட்டு இருந்தனா இவையில் ஏதேனும் ஒரு பதவி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன சார் அந்த மூணு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவு. ஸோ பொது அறிவு இல்லாமல் எந்த கேள்விகளும் இடம்பெறாது. அதே மாதிரி புரிதல் திறனால ரீசனிங் இல்லாம எந்த தேர்வுகளும் இடம்பெறாது. மூன்றாவதான கணிதம், கணிதம் இல்லாம எந்த தேர்வுகளும் இடம்பெறாது. அப்ப நாங்க காண்பித்த கே இதுவரையும் நாங்க காண்பிச்சதுல டெக்னிக்கல் எஸ்ஐ தவிர மற்ற டெக்னிக்கல் எஸ்ஐக்குமே ஜிகே ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அதை தவிர மற்ற எல்லா காலி பணியிடங்களுக்கும் இது அனைத்துமே இந்த மூன்றுமே பொதுவானது தான். இந்த மூன்றுமே படிச்சிருக்கணும் ஒரு மனிதன். அப்பதான் வந்து அவனால் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை ஒரு பயம் இல்லாமல் எதிர்கொள்ளவே முடியும். அப்படி மூன்று முக்கியமான தகவல்கள் இருக்கக்கூடிய இந்த மூன்று விஷயங்களையும் ஒருத்தன் தெல்ல தெளிவாக படிக்கிறது மூலமா ஈஸியா என்ன பண்ணலாம், அந்த காலி பணியிடங்கள்ல ஒரு வேலை எனக்கு தேவை, அந்த ஒரு வேலை அந்த ஒரு வேலையை என்ன பண்ணலாம், தங்கு தடை இல்லாம ஈஸியா எடுக்கலாம். இதுல இருந்து அந்த CRPF GD வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கு ரீசனிங் மேக்ஸ் நீ ஸ்ட்ராங் ஆயிட்டு ஜிகேவை கொஞ்சம் அசால்ட்டா படிச்சு முடிச்சேன்னா ரொம்ப ரொம்ப சுலபமா அடிக்கலாம். ஸோ இதை எப்படிலாம் நீங்க படிக்கலாம், எப்படியெல்லாம் நீங்க அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றதுல நான் வரக்கூடிய வீடியோஸ்ல போடுறேன். தெல்ல தெளிவாக எங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. எங்களுக்கு எங்க எங்க இந்த சேனலை நீங்க மட்டும் பயன்பெறாம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. இதனுடைய லிங்கை அவங்களுமே பார்த்து பயன்பெறட்டும். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படிலாம் இந்த எக்ஸாம்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணலான்றதுக்கான ஒரு ஷார்ட்கட் வீடியோவோட வந்து நான் அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்றேன். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.